He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
Champions trophy பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்ததில் இருந்தே நிறையா வந்து இஷ்யூஸ், பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்குங்க. உலக நாடுகளெல்லாம் இந்தியா மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா ஆடுற மேட்சை மட்டும் துபாயில் ஆடுறதுனால அவங்களுக்கு ஒரே மைதானத்தில் ஒரே இடத்துல இருந்து ஆடுறதுனால பாசிட்டிவ்ஸ், அதனால் ஏற்படுற அனுகூலங்கள்னால எதிரணியை ஈஸியாக வீழ்த்தி ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம மட்டும் துபாய்க்கும் பாகிஸ்தானுக்கும் இங்கிட்டு அங்கிட்டும் அலைய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பில், சொல்ல முடியாத ஒரு கடுப்பில் இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஒரு படி மேலே போய் செம்ம கொலவெறியிலேயே இருக்கான்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஆரம்பத்திலேயே இவங்க துபாயில் ஆடுறதுக்கு பாகிஸ்தான் வந்து ஒப்புதல் அளிக்கலை. ஆனாலும் ஐசிசி போட்ட கிடுக்கு பிடியினால ஒன்றுமே செய்ய முடியாமல் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஆரம்பத்திலேயே லீக் போட்டிகள்லேயே எந்த போட்டியிலையும் ஜெயிக்க முடியாமல் தோற்று வெளியே வேற போயிட்டாங்க. அதனால் செம்ம காண்டில் கடுப்பில் இருக்காங்க இந்தியா மேலே. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிளேயர் இன்சமாம் உல்ஹக் காட்டமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த இந்தியாவுடைய ஆட்டத்தை, இந்தியாவுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இதுக்கு உலக நாடுகளுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஆட்டம் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்த ஐபிஎல் போட்டி இந்தியாவில் நடக்குது இல்லையா, இந்த ஐபிஎல் போட்டி மூலம்தான் இந்தியாவுக்கு வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அந்த பணத்தை வச்சு தான் இவங்க ஆட்டமான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஐசிசியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு நீங்கள் உங்களால் உலக நாடுகள் நினச்சா ஆப்பு வைக்க முடியும். என்ன அப்படின்னா, இந்தியா நடத்துகிற ஐபிஎல் போட்டிகளில் உலக நாடுகள் உங்களுடைய டாப் மோஸ்ட் பிளேயர்களை விளையாட அனுமதி கொடுக்குறீங்க. அதனால் ஐபிஎல் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு, நல்லா ரீச் ஆகி அமௌண்ட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இப்போ அவங்களுடைய மெயின் பிளேயர்கள் வந்து உங்கள் நாட்டில் ஆடுறதில்லை, ஆனால் உங்களுடைய மெயின் பிளேயர்கள் வந்து இந்தியாவில் போய் ஆடுறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இது? இதை எப்படி நீங்கள் வந்து அனுமதிக்கிறீங்க? சரி, இப்போ வந்து உங்கள் நாட்டில் வந்து அவங்க பிளேயர்கள் வந்து ஆடலையே, இது என்னைக்காவது நீங்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், உங்களுடைய மெயின் டாப் மோஸ்ட் பிளேயர்களில், இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் பிளேயர்களை எங்கள் நாட்டில் வந்து விளையாட வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்கள் டாப் மோஸ்ட் பிளேயர்களை இந்தியாவுடைய ஐபிஎல்ல ஆட விட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஐபிஎல் பொலி விழுந்து போயிடும். சொல்கிற விஷயத்தில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அதை எப்படி வந்து எந்த டயத்தில் அதை வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து சொல்லி விட்றான் பாருங்க. இனி உலக நாடுகள் யோசிச்சாலும் யோசிப்பாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஏடா உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் இது. அதனால் இதை யோசித்து அடுத்து என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.